தெரியாம கருப்பட்டி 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 இப்படி திருப்பி இருக்கா, பின்னங்க இப்படி வச்சுக்கிட்டு. கேரளாவுல முழுக்க தென்னை இருக்கிறது நாயர் மரம் நம்பூதிரி மரம்னு சொல்லுவியாடா பைத்தியக்கார நாயே. குருக்கள் சொல்றாப்புல என்னை கும்பிடுறாப்புல, சீமா வேணா நீங்க வளர்ற தலைவர், எல்லாம் கலெக்டர் ஆயிரு, எல்லாம் போலீஸ் ஆயிரு, சோத்துக்கு எதாடா திம்ப நாயே. என்னை ஓடி வந்து கும்பிட்டு கூப்பிடுறாப்புல. இப்படி துணிவு உலகத்துல எவனுக்கு வரும்னு. எனக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? எங்க பிள்ளைய போடுறாங்க, நடந்து போறது காமராஜ் இல்லடா, நேருக்கு முன்னாடி போறது என் தாத்தனின் நேர்மைடா. தாத்தாவுக்கு முன்னாடி பல முதலமைச்சர் இருந்திருக்கான், பின்னாடி கர்மம் முடிச்சு 50-60 ஆண்டுகளா இவ்வளவு பேர் இருந்திருக்கான், இன்னும் காமராஜ் ஆட்சின்றான். டேய், அப்ப நீங்க எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருந்திய? சீமா பனை ஏறிட்டான். சீமா பனை ஏறாம இவர் என்ன ஏறுவேன்? காமராஜுங்கிற ஒரு தலைவன் ஆன்மா நிம்மதியா உறங்கணும்னா அவன் பேரனை நீ அரியணையில உட்கார வைக்கணும், இல்லைன்னா வாய்ப்பு கிடையாது. இலங்கையிலே ஈழத்திலே பாட புத்தகத்திலே பனை மரத்தை போட்டு பனையிலே ஏறுகிற ஒருவரை போட்டு தமிழன் என்று தாண்டா பாட வச்சிருந்தான். ஐயா ஐயா அப்படின்னா வீட்டு வாசல் என்ன ஏமா அழுகிறா, இந்தம்மா நிப்பாட்டு, என்ன என்னம்மா ஐயா என் புருஷனை போலீஸ் பிடிச்சி போச்சேன். கொல்லி போடும் போது கலங்கி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காத என் தாத்தன் சாராய கடையை ஐயா கருணாநிதி திறந்த போது கதறி கதறி அழுதான் என்றால் அதான்டா காமராஜ். இந்திரா காந்திடா பிரதமர், மொரார்ஜி தேசாயிடா பிரதமர், ரெண்டு பேரும் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்க என் தாத்தனை நின்னு கும்பிடுற படம் இருக்குடா, நின்னு கும்பிடுறான்டா. கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறவன் காமராஜ் இல்லடா, நேர்மைடா நேர்மைடா. நான் பனை ஏறுறது குலத்தொழில், நான் ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், நான் வேளாண்மை செய்வது குலத்தொழில், நான் நெசவு செய்வது குலத்தொழில், நான் மீன் பிடிப்பது குலத்தொழில். நாட்டை 3 தலைமுறை ஆள்றான்டா கருணாநிதி அவன் பேரனும். அது என்ன அவன் குலத்தொழிலாடா என் நாட்டை ஆள்றது? என்னடே இது என்ன பெரிய பெரிய நேரு அவரு ரொம்ப நெருக்கமானவங்க. அதுல நேருவை போய் பார்க்கும்போது நீ பாரு படம்லாம், நேரு இப்படி உட்காந்துருப்பாரு கால் மேல விட்டு, இந்திரா காந்தி இப்படி உட்காந்துருக்கு, நம்ம ஆளு கால் மேல கால் விட்டு பேசிட்டு பாடு கால் ஆட்டிக்கிட்டு. அப்ப நேரு ரொம்ப சோகமா இருக்காப்புல. ஏன் முகமெல்லாம் வாடி போயிருக்கு என்ன அப்படின்னு. ஒன்றும் இல்லை காமராஜ், இந்த திண்மையா இராணுவ தளபதி அந்த இராணுவ அமைச்சருக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறான், பெரிய சிக்கலா இருக்கு காமராஜ், என்னால் அதை சமாளிக்க முடியலன்னு தாத்தாட்ட சொல்றாப்புல.
இது என்ன பெரிய விஷயம்? இதுக்கு போய் அப்படியே சொந்துக்கிட்டு இருக்கிறீங்க? முப்படைக்கும் ஒரே தலைவர்னா தானே பிரச்சனையா இருக்குது. நீங்க ஒண்ணு செய்யுங்க, திம்மையாவை 2 மாசம் அரசு பயணமா வெவ்வேறு நாடுகளுக்கு அப்படியே பயணம் பண்ண விடுங்க. குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு டூர் மாதிரி போட்டு விட்டுருங்க. அவர் குடும்பத்தோட போயிட்டு வரட்டும். வர்றதுக்குள்ள இந்த படையை பிரிச்சு 3 படையா கடற்படை, காலாட்படை, வான்படைன்னு பிரிச்சு 3 படைக்கு 3 தளபதிகளை போட்டுருங்க. அப்ப திம்மையா வரும்போது 3 படையில எந்த படைக்கு ஒரு படைக்கு தலைமை இருக்கிறது அவர் தயங்குவார். ஏன்னா 3 படைக்கும் தலைவராக இருந்தவர், அவருக்கு தயங்குவாரு, அவர் வரமாட்டாரு. அதோட விளக்கிட்டு நம்ம விட்டுறலாம், இதுக்கு போய் கவலைப்படுறீங்கன்னு கட்டி பிடிச்சி காமராஜ் இது எனக்கு தோணவே இல்லையே காமராஜ், சிறப்பான யோசனை நான் செஞ்சிறேன்னு திம்மையாவை வெளிநாட்டுக்கு சுற்றுலா அனுப்பிட்டு வரும்போது 3 படைகளா பிரிச்சு 3 படைகளுக்கு 3 தளபதியை நேரு போட்டாப்புல. இன்னைக்கு முப்படை இருக்குதுன்னா அது என் தலைவன் காமராஜ் மூளையில சிந்திச்சதுதான் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு மாணவனுக்கு கண்ணு போயிருச்சு விளையாட்டுல. அப்ப ஒண்ணு வழி இல்ல, தாத்தாட்ட போய் கெஞ்சுது இந்த குடும்பம், என் பிள்ளைக்கு கண்ணு போயிருச்சியா, அமெரிக்கா போயிட்டு வெளிநாட்டுல போய் அறுவை சிகிச்சை பண்ணாதான் பார்வை வரும்னு சொல்றாங்க சாமியே, அதுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா, ஏதாவது ஒரு உதவி பண்ணி விடுங்கய்யா, வெளிநாட்டுல போய் என் பிள்ளைக்கு அறுவை சிகிச்சை பண்ணி இந்த கண் பார்வையை கொண்டு வரணுமையா, அவன் வாழ்க்கையே குருட்டா போயிருமையா, இருட்டா போயிருமேன்னு அழுதவொன்னே, இருங்க இருங்கன்னு அதிகாரியை கூப்பிடு. என்னது ஐயா மெதுவா அது என்ன ப்ராக்ரஸ் ஆகி வரணுமையா, கவர்மெண்ட் ப்ரொசீஜர், அவங்க மொழி இப்படி தானே இருக்கும், ப்ரொசீஜர் 2 months ஆகுமையா அப்படின்னா எளவாகும், 2 மாசம் வரைக்கும் கண்ணு இருக்குமா, புள்ள குருடா போனா நீயா பதில் சொல்லுவ? உடனே போடு, உடனே போட்டு அவனுக்கு உடனே பாஸ்போர்ட் விசா கொடுத்து வெளிநாட்டுல போய் அறுவை சிகிச்சை பண்ண ஏற்பாடு பண்ணு. ஏ இங்க பாருன்னே, இங்க பாருன்னே, தேசிய கீதம் பாடப்படும் போது, நாட்டு பாட்டு பாடப்படும் போது எந்திரிச்சு நின்று மரியாதை செலுத்தணுங்கிறது ஒரு மரபு, ஒரு முறை. ஆனால் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது கிணத்துக்குள்ள ஒரு குழந்தை விழுந்துருச்சுன்னா பாட்டு முடிகிற வரை நிக்கப்படாதே, உடனே கிணத்துல குளிச்சு காப்பாத்தணும். அட பைத்தியக்காரா, இப்படி இப்படி இந்தியாவில் எவனாவது ஒரு தலைவன் சிந்திச்சு பண்ணி நினைக்கிற? டேய், தியாகிய கீதம் பாடப்படுற வரைக்கும் நிக்க கூடாதுடா, குழந்தை கிணத்துக்கு வந்துருச்சுடா, உடனே ஓடி போய் குதிச்சு காப்பாத்தணும்டா. அதான்டா இது சட்டமாது நொட்டமாது, போடா பாஸ்போர்ட்டா கொடுறா. வெளியூருக்கு போகும்போது போய்கிட்டு போகும்போது துண்டை பிடி இந்த பக்கம் இடது பக்கம் போட்டு போறது, இடது பக்கம் போட்டு போறது அவருக்கு வழக்கம். ஒரு சட்டை போட்டுருக்க அப்புறம் இந்த இடத்துல கிழிஞ்சிருது, சட்டை இந்த இடத்துல கிழிஞ்சிருது. என்ன பண்றதுன்னு தெரியல, மாத்து சட்டை இல்லை, இப்ப போயாச்சு, துண்டை இந்த பக்கம் தூக்கி போட்டுறாப்ல.
இந்த பக்கம் தூக்கி போட்டுறாப்புல. உலகத்துல ஒரு முதலமைச்சர் கிழிஞ்ச சட்டையை மறைக்க தோல்ல இருக்க துண்டை மாத்தி போட்டவன் நீ பாட்டிருக்கியா? அவன் தான் நம்ம தாத்தா தான். ஊர் ஊருக்கு போகும்போது துண்டு அவருக்கு பரிசா போய் இந்த போட்டாங்கல்ல, இங்க போட்டாங்கல்ல, இது மாதிரி துண்டு பரிசா போடுறதெல்லாம் வாங்கி வாங்கி அப்படியே பின்னாடி இருக்க கொடுப்பாரு. நல்ல ஜவமணி ஐயா தெரியுமில உங்களுக்கு, அவர் தான் மடிச்சு மடிச்சு வைப்பாப்புல. வண்டியில போகும்போது ஜெர்மனி அந்த துண்டெல்லாம் பத்திரமா வையே, பத்திரமா வையே, அதுல எடுத்துடாத, உனக்கு வேணா நான் தனியா வாங்கி தரேன். தாத்தா ஊருக்கு போயிருக்காப்புல, வரும்போது இந்த துண்டு கொண்டு வருவாப்புல, அதுல சட்டை தச்சு போட்டுக்கலாம்னு அந்த பாலமந்திர் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள்லாம் ஆசையா காத்திருக்கேன், அதை எடுத்து போறாத ஜெர்மனியே அப்படியே வையின்னு தோல்ல போட்ட துண்டை மக்களுக்கு தொண்டுக்கு பயன்படுத்தின ஒரு தலைவன் உலகத்துல நம்ம தாத்தனை தவன் எவன் இருக்கான், எவன் இருக்கான்னு சொல்லு. ஏய், வாரம் வாரம் நம்ம கறி கோழி முட்டை இதெல்லாம், ஆட்டுக்கறி கோழிக்கறி விருந்து மீன் எல்லாம் ஒரு முதலமைச்சர், நாட்டின் முதலமைச்சர் வாரத்துக்கு ஒரு நாள் தான் அசைவம். அந்த ஒரு நாளும் அசைவம்னா என்ன நினைக்கிற? ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாம் கிடையாது, முட்டை. அந்த முட்டையும் ஒரே முட்டை தான். ஒரு வேளை தாத்தா சாப்பிடுற நேரத்துக்கு தம்பி போல எங்க ஐயா போல ஒரு விருந்தினர் வந்துட்டாங்கன்னா, ஐயா கணேசன் ஐயா போல ஒருத்தர் விருந்தினர் வந்துட்டாங்கன்னா அந்த இன்னொரு முட்டையை அவிச்சு வச்சா அடுத்த வாரம் அந்த முட்டையும் தாத்தாவுக்கு கிடையாது. இப்படிலாம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருப்பான்னு நினைச்சு பார்த்திருக்கியா நீ? கற்பனை கூட நீ செய்ய முடியாது. நீ வரலாற்றை பாரு. காமராஜங்கிறது ஒரு பெயர் சொல். காமராஜ் அப்படின்னு நீ பார்க்க கூடாது. காமராஜ் அப்படின்னா உண்மை, நேர்மை, எளிமை, தூய்மை, இதெல்லாம் ஒரு சேர்த்து ஒரு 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 இது இருக்கும்ல, அதுக்கு சுருக்கமா ஒரு பேரு காமராஜ். இதெல்லாம் நீ பிரிச்சு பிரிச்சு சொல்றீல, உண்மை, நேர்மை, எளிமை, வாய்மை, இவ்வளவு பிரிச்சு பிரிச்சு போறீல, அது ஒரே பேரா வச்சுன்னா அது காமராஜ். தாத்தாவுக்கு முன்னாடி பல முதலமைச்சர் இருந்திருக்கான், பின்னாடி கர்மம் முடிச்சு 50-60 ஆண்டுகளா இவ்வளவு பேர் இருந்திருக்கான், இன்னும் காமராஜ் ஆட்சின்றான். டேய், அப்ப நீங்க எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருந்திய? அதுக்கு முன்னும் கிடையாது பின்னும் கிடையாது, அவன் ஒருவனே நல்லாட்சியின் அடையாளமாக இருக்கிறான் என்றால் அதான்டா காமராஜ், அதான் காமராஜ். சும்மா பேசுவான் எல்லாம். நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தவன் என் தாத்தன் காமராஜ். தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தவர்கள் இவர்கள். இப்ப நீ யாரு பக்கம் நிக்க போறான்னு முடிவு பண்ணிக்க.
நல்லா கவனிச்சுக்கணும். ஏய், பெத்ததாயி செத்து போனா, பெத்ததாயி செத்து போனா கொல்லி ஓடுறான் மகன், ஒரே மகன் ஆம்பளை பிள்ளை. கொல்லி ஓடும் போது கலங்கி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காத என் தாத்தன் சாராய கடையை ஐயா கருணாநிதி திறந்த போது கதறி கதறி அழுதான் என்றால் அதான்டா காமராஜ். ஒரு பொம்பளை வேறா, ஒரு பொம்பளை ரெண்டு பிள்ளைகளை கூட்டி ஐயா ஐயா அப்படின்னா வீட்டு வாசல் என்ன ஏமா அழுகிறா, இந்தம்மா நிப்பாட்டு, என்ன என்னம்மா ஐயா என் புருஷனை போலீஸ் பிடிச்சி போச்சு. சும்மா போலீஸ் எதுக்கு பிடிச்சிட்டு போகுது, என்ன பண்ணா புருஷன், என்ன பண்ணாமா அப்படின்னா, ஐயா தெரியாம சாராங்க. என்னடா இந்த அம்மா உள்ள விட்டதாரு, போமா போமா வெள்ள அனுப்பு வெள்ள அனுப்பு. ஐயா தெரியாம காய்ச்சி வித்துட்டாரியா சாராங்க அப்படின்னு என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏய் போமா, கொலகார பையில கூட மன்னிக்கலாம், ஒருத்தி தாலியத்தான் இருப்பான். ஆனா உன் புருஷன் சாராயம் காய்ச்சி வித்து ஊர் தாலியை பூரா அறுத்து போடுவான். அவனை எப்படி மன்னிக்க சொல்ற, போ அந்த பக்கம் டாப்ல. எப்படி இருக்கு பத்தியில? வாழ்க்கையில அவனை போல ஒரு தன்னலம் கருதாது நாடு மக்களும்னு சிந்திச்ச வாழ்ந்த தலைவன் உலகத்துல கிடையாது. ஏய் நான் சொல்றேன் நீ நினைக்காதடா, என் தாத்தா என்ன பெருமை பேசுற நீ நினைச்சிட்டு பாடா, பாரா படம் இருக்கு தட்டி பாடுறா, கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காண்டா ஒரு கிழவன். இந்தா இருக்கு நாற்காலியில வெளியில போகும்போது பாரு இப்படி வைக்கான் உட்கார்ந்துருக்கான். இந்திரா காந்திடா பிரதமர், மொரார்ஜி தேசாயிடா பிரதமர், ரெண்டு பேரும் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்க என் தாத்தனை நின்னு கும்பிடுற படம் இருக்குடா, நின்னு கும்பிடுறான்டா. கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறவன் காமராஜ் இல்லடா, நேர்மைடா நேர்மைடா நேர்மை. அப்படியே உட்கார்ந்துருக்காப்ல பிரதமர் எந்திரிக்கல, இப்படி திருப்பி இருக்கா பின்னங்க இப்படி வச்சுக்கிட்டு அப்படி ரெண்டு பேரும் கும்பிடுறேன். நேரு இங்க வந்துகிட்டு இருக்காப்ல, நேரு பேரணி இல்ல நேரு பிரதமர். இன்னைக்கு மாதிரி இப்படி கும்பிடுறது அப்படி கும்பிடுறது, நேரு பெரங்கைய கட்டிக்கிட்டு நேருக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காப்ல. எங்க பிள்ளைய போடுறாங்க, நடந்து போறது காமராஜ் இல்லடா, நேருக்கு முன்னாடி போறது என் தாத்தனின் நேர்மைடா. நேர்மை போகுது, நேர்மை. எவனுக்கு அஞ்ச வேண்டியதில்லை உண்மை நேர்மை மறந்துட்டீனா. இப்ப என்னைய நீ எடுத்துக்க, நீ எந்த பயலுக்காவது பயப்படுற நானே பத்தியா? நீ எல்லா வீட்லயும் இடி போடுவான், ஐடி ரைடு போடுவான், ஒன்னும் புடுங்க முடியாது. என்ன ஏன் போடுறேன்? ஏன்னா காமராஜருடைய ஒரே பேரனா இருக்கேன், ஒன்னும் நீ ஏன்னா அவரா போடா. உள்ளத்தில் தூய்மையும் நேர்மையும் இருந்தா ஒருவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எங்க தாத்தனின் வாழ்க்கை வரலாறா எங்களுக்கு வழிகாட்டுது. நீ அவர் என்ன படிக்காத நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ அவரை படிக்காத நினைச்சுக்கிட்ட? டேய், எல்லா தலைவனோடும் இங்கிலீஷில் தான் பேசியிருக்காப்ல.
சாகும்போது தலையணைக்கு பக்கத்துல ஒரு புத்தகம் வச்சிருந்தாப்ல, ஒரு புத்தகம் மெயின் கேம்ப், என் நாடு என் மக்கள் எனது போராட்டம்ங்கிறது ஹிட்லருடைய அவனுடைய புத்தகம். அந்த அது மெயின் கேம்ப்ங்கிறது ஆங்கில பதிப்பு. அந்த ஆங்கில பதிப்பை தன் தலையில வச்சு படிச்சுட்டு படுத்துக்கிட்டு இருந்திருக்காப்ல. அவரை நீ படிக்காத நினைச்சிருக்க? காந்தி படத்தை எல்லாம் அரசு அலுவலகங்களை ஹேங் பண்ணுங்க, அரசாணை வருது ஹேங், அதாவது தொங்க விடு, தூக்கில போடுங்கிற மாதிரி. ஹேங் பண்ணா தூக்கில போடு. அதை படிச்சுட்டு பைத்தியக்காரப்பில எதுக்கு ஹேங்னா என்ன தூக்கில போட சொல்றியா? இன்ஸ்டால் பண்றா, அதை பொறுத்துறா. ஒரு படிக்காதவன் ஆங்கிலத்தில் திருத்தம் சொல்றான். சிவகாசியில கருவாடு விற்கிற சிவகாமியின் மகன், கருவாட்டுக்காரி மகன் சொன்னவனுக்கு ஓட்டு போட்டவன் தான் நீ. ரஷ்யாவுக்கு எருமை தோலை அனுப்பணும், இப்ப எருமை மாட்டை அனுப்புறோம்னு சொன்னவனுக்கு ஓட்டு போட்டவன் தானே நீ. போட்டவன் நீ. என்ன உனக்கு தன்மானம் இருக்கு, மான ரோசம் இருக்கு? கேவலம். நீ போடு போடாம போ, ஆனால் வஞ்சம் வச்சு பழிதீர்க்காமல் அவன் பேரன் நான் போயிருவேன் மட்டும் நினைக்காத. இப்பவும் போட்டி நடக்குது, போட்டி நடக்குது. யாருக்கு? தாத்தனுக்கும் பேரனுக்கு தான். தாத்தன் சிறந்த ஆட்சி கொடுத்தானா, அவன் பேரன் சீமான் வந்து கொடுத்தானா, இதான் சண்டை. இடையில இவன் தரதல பையன், இவனை போய் நீ கணக்குல சேர்க்காத. வந்தவன மூடு வண்டா டாஸ்மார்க்க திறப்பண்டா கல்லு கடையை. அது உங்க தாத்தா கல்லுக்கடையை திறக்கலைய, திறக்கல. அவர் பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, நீ என்ன பண்ண? டாஸ்மாக்கை திறந்த. அவர் சொன்னதெல்லாம் நீ கேட்டிய? கல்லு மதுவே இல்லை, உணவின் ஒரு பகுதி. சீமா பனை ஏறிட்டான். சீமா பனை ஏறாம இவர் என்ன ஏறுவேன்? அவன் சொல்றான் பனை ஏறிட்டான், நீ அவன் பணம் தான் ஏறணும். அவ்வளவு கவலமா போச்சுண்டா உனக்கு, அவ்வளவு கவலமா போச்சு. பனை என் குலதெய்வம் பராசக்திடா, பசுவின் பால் பனையின் பாலடாது, என் பண்பாட்டோட இணைந்த ஒன்றடா. பனை தமிழனின் தேசிய மரமடா, தமிழனின் அடையாளம். இலங்கையிலே ஈழத்திலே பாட புத்தகத்திலே பனை மரத்தை போட்டு பனையிலே ஏறுகிற ஒருவரை போட்டு தமிழன் என்று தாண்டா பாட வச்சிருந்தான். தமிழ்நாட்டின் தேசிய மரமே பனைதான். இதை ஒரு சாதி மரம் என்று சொல்றான். அப்படின்னா தென்னை கவுண்டர் மரமாடா? பனை நாடார் மரம்னா தென்னை கவுண்டர் மரமா? கேரளாவுல முழுக்க தென்னை இருக்குது, நாயர் மரம் நம்பூதிரி மரம் சொல்வியாடா? பைத்தியக்காரன் நாயே சொல்வியாடா?
சொல்லுவியா? எல்லாம் கலெக்டர் ஆயிரு, எல்லாம் போலீஸ் ஆயிரு, சோத்துக்கு எதாடா திம்ப நாயே? கருப்பட்டி கருப்பட்டி திங்கணும். எங்க இருந்து வரும்? எங்க அப்பன் ஏறணும்டா பனையில, பைத்தியக்கார நாயே. எங்க அப்பன் பனையில ஏறணும். நீ எழுதி வச்சுக்க, காமராஜர் என்ற தலைவனின் சத்திய பேரை நான் சொல்றேன். நான் வந்த உடனே பணம் ஏறது அரசு பணிடா, கவர்மெண்ட் வேலைடா. இறக்கித்தா இறக்கித்தா சம்பளத்தை வாங்கிட்டு போ. நான் கருப்பட்டியை காய்ச்சுறேன், நான் கற்கண்டு காய்ச்சுறேன், இண்டஸ்ட்ரி பனை சார்ந்த தொழிற்சாலை எல்லாம் நல்லா பனை ஏற என் தம்பி இருக்கான் விக்டர் விக்டர் என் சொந்தக்காரன் பூரா பயிலும் ப்ரொஃபசர்ஸ் பனை ஏற எல்லா பயிலும். டேய், திருச்சியில இன்னைக்கு நடக்க வேண்டியதுடா. 1000 பேர் பனை ஏறான். 1001வது முதல் பனை ஏறின்னு எனக்கு போட்டிருக்கான். நான் இல்ல, அவன் போட்டிருக்கான் முதல் பனை ஏறி செந்தமிழன் சீமான், அவன் தலைமையில 1000 பேர் ஏறுறோம்னு. நீ என்ன நாடார் ஏறிட்டான்னு தானே சொல்ற? 100 சாதி ஏறான்டா, வன்னியரு கவுண்டரு தேவரு. அதனாலதான் அந்த மாநாடு நடக்குது. அடா பைத்தியக்கார நாயே, நாங்க எல்லாரும் ஏறுறோம்னா நீ என் முன்னாடி ஏறான். இந்த ஐயா மோடி வர்றதுனால 2 நாள் தள்ளிட்டேன். கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, ஐயா வரும்போது நீ பனையில ஏறி ஏதாவது பண்ணி அதை காட்டுறதா இதை காட்டுறதான்னு தெரியாம போயிடும், தயவு செய்து 2 நாள் தள்ளி வைக்கணும்னு. சரி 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 இரு, நான் 2 நாள் விட்டு ஏறுறேன். ஏ பைத்தியக்கார பையில 1 கிலோ கருப்பட்டியே 1000 ரூபாய்டா அமெரிக்கால. 1 கிலோ கருப்பட்டியே 1000 ரூபா. எல்லா பையிலும் கருப்பட்டி கருப்பா இருக்கிறதுனால வெக்கப்பட்டு திங்காமட்டு வெள்ளை சர்க்கரைன்னு போயிட்டு இங்க வரு தொழிற்சாலையில வர வேண்டிய சர்க்கரை உடம்புக்குள்ள வந்துருச்சு. என்ன பண்றது தெரியாம கருப்பட்டி கருப்பட்டி கருப்பட்டி. ரோட்ல போகும்போது மானங்கட்ட நாய்களை அங்க தெருவில் கருப்பட்டி காஃபி கிடைக்கும். எங்க இருந்துடா கருப்பட்டி கிடைக்கும்? பைத்தியக்காரப்பல கருப்பட்டி எங்க இருந்தா கிடைக்கும்? லூசு. அது எங்க ஆத்தால போய் காய்ச்சி கொண்டாடும்டா பைத்தியக்கார பையில. கெட்டு கர்மம் பிடிச்சது. உலக இயற்கை உணவுக்கு திரும்புகிறா, ஈடு கொடுக்க முடியல. என்கிட்ட ஒரு 5 வருஷம் கூட, 5 வருஷம் என்ன வர உலகத்தின் தலை சிறந்த நாடாக இருந்தா நீ பாரு, நீ என்ன படுத்துன்னு பாரு, என்ன பண்றேன்னு. அப்பா இது அப்பவே கொடுத்துருக்கலாம் அந்த பிள்ளைகிட்ட அப்படின்னு. காமராஜுங்கிற ஒரு தலைவன் ஆன்மா நிம்மதியா உறங்கணும்னா அவன் பேரனை நீ அரியணையில உட்கார வைக்கணும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நான் வீட்டுக்கு போனேன், போய் சத்தியம் பண்ணிட்டு தான் வந்தேன். இரு, நான் வென்று வந்து உனக்கு நான் வணக்கம் செய்கிறேன், அதுவரை என்னை விட்டு உன் பேரனை நீ தொடாத. வஉசி என் பாட்டனுக்கு கப்பலோட்டி தமிழனுக்கு மாலை விட போனேன். அவன் வந்து சிலையில ஏறும்போது போலீஸ் என்னை தூக்கிட்டு போயிட்டுது. என்னங்க அப்படின்னா, ஐயா சிலை விழுந்துருமியான்னாங்க. டேய், ஐயா நீங்க அது விழுந்துருமியா, என்ன பண்ணலாம், இந்த படம் இருக்கு இங்க கும்பிட்டு போங்க அண்ணாங்க. அன்னைக்கு அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், நான் வரமாட்டேன், என்னைக்கு உன் பேரை வென்று வரணும், உனக்கு இதே மாதிரி கடற்கரையில மிகப்பெரிய சிலையை வச்சுதான் நான் மாலை போடுவேன்னு வந்துட்டேன். ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் என் தம்பி சொல்றான்ல சீமானு கிடைச்ச வெற்றின்னு, திருப்பி பார்க்க திறக்க மாட்டான். ஏன் திறந்தா செத்து போயிடுவான். ஏன் என்ன சிரிக்கிற? டேய், தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தலைவாசல் வழியே போய் சாமி கும்பிட்டு வந்த ஒரே மகன் உன் பிள்ளை, நான் ஒருத்தன் தான்டா இருக்கேன், எவனும் இல்லை. ஏன் போனா செத்து போயிடுவான்னு நம்பிக்கிட்டு போகலடா, ஒருத்தனும் போல. நான் ஒரே ஒருத்தன் தான் போய் கும்பிட்டேன். அந்த குருக்கள் சொல்றாப்புல என்னை கும்பிடுறாப்புல, சீமா வேணாம், நீங்க வளர்ற தலைவர், நீங்க சின்ன பிள்ளை, நீங்க வந்து இப்படி போங்க போங்க குருக்களை வச்சு சாமியை கும்பிட்டு எடுத்துட்டு வாங்க. சீமா வேணாம் ஐயா போங்க ஐயா. என்ன இப்படி பண்றீங்க? நான் சொன்னேன், என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க கும்பிட்டு தாங்க. திருப்பி 2 வருஷம் கழிச்சு போனேன், என்னை ஓடி வந்து கும்பிட்டு கூப்பிடுறாப்ல. இப்படி துணிவு உலகத்துல எவனுக்கு வரும்னு. எனக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? காமராஜ் பேரன் பிரபாகர மகனுக்கு தான் வரும், வேற எவனுக்கு வரும்? ஒருத்தனுக்கு வராது. இவன் கட்ட மாட்டான், செத்து போயிடுவான். ஒரு நம்பிக்கை. 1000 வருஷமா கட்டாதவே இப்ப சிலை வைக்க போறானா? வைக்க போறானா? செய்ய மாட்டார்கள். உலகத்துல நீ இப்படி எல்லாம் ஒரு தலைவன் இருந்து பாரு, முதலமைச்சர் ஆயிட்டாப்டா தாத்தா, முதலமைச்சர் ஆயிட்டாப்ல. உட்கார்ந்து இருக்கும் போது கோப்புகள் உனக்கு புரியாத, ஃபைல் ஃபைல் தமிழ்ல சொல்லணும்ல உனக்கு, ஃபைல் வருது. இந்த பக்கம் ஒரு பெரிய அடுக்கு ஃபைல், இந்த பக்கம் ஒரு இது கோப்புகள். என்னது? யாரு கேட்கிறான்? தாத்தா முதலமைச்சர். என்னது? அதிகாரிட்டா. ஐயா இது ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸியா, உடனே கையெழுத்து பண்ணுங்கய்யா, இது கொஞ்சம் அவசரம் இல்லைங்கய்யா, இதை மெதுவா பார்த்து கையெழுத்து போடலாமேன்னு. எங்காலு? அப்ப முதலமைச்சர் நாற்காலிக்கு முக்கியமில்லாத ஃபைல்லாம் வருது. எப்படி? ஏய் கர்மம் முடிச்சவனே, எல்லா ஃபைலும் முக்கியமானதுதான், உடனே பார்த்து கையெழுத்து போடணும், அதான் முக்கியம். குல தெய்வமே. ஏன் 1 2 கிடையாது, சாதாரணமா சொல்லிட்டு போறதுக்கு 1 2 கிடையாது. அவரை மாதிரி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்பதையே நீ வந்து கனவுல கூட நினைக்க முடியாது, கனவுல கூட நினைக்க முடியாது. பெரும் மேதை. படிக்கலைன்னு சும்மா படிச்சவன் அறிவாளியா இருக்கான்டா, படிச்சவன் தான்டா எல்லா பேரும் முட்டா பிள்ளை இருக்கேன். காசு வாங்கிட்டு ஓடு போடுற காவாலி போய் பூரா படிச்சவனா தான்டா இருக்கேன்.